Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா ஹிஸ்டரியில எந்தெந்த படங்கள்லாம் அதிகமான வசூல் கொடுத்துருன்ற ஒரு லிஸ்ட் இதுக்கு முன்னாடி நம்ம வெளியிட்டோம் நம்மளோட சேனல்ல. இப்போ நம்ம தமிழ் சினிமால எந்தெந்த படங்கள்லாம் நூறு கோடி வசூலை தாண்டி இருக்கு அப்படின்ற ஒரு லிஸ்ட் தான் இப்ப பார்க்க போறோம். பாக்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அப்டேட்டே கிடைச்சிருக்கு இப்போ. சோ அதன்படி பார்க்கும்போது சிவாஜில ஆரம்பிச்சு இப்ப லேட்டஸ்டா ரிலீஸ் ஆன petta படம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா ஹிஸ்டரியில இருபத்தி மூணு படம் வந்து நூறு கோடிக்கு மேல வசூலை குவிச்சிருக்கு. சோ அதுல குறிப்பா சொன்னாக்கா நம்ம ரஜினி சாரோட படங்கள் வந்து ஏழு படத்துக்கு மேல வந்து வசூலை குவிச்சிருக்குன்னு சொல்லணும், நூறு கோடிக்கு மேல. அடுத்த இடத்துல விஜய் சார் படங்கள் இருக்கு, ஆறு படத்துக்கு மேல வந்து வசூலை குவிச்சிருக்கு. அதே மாதிரி அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா சூர்யா படம் வந்து நாலு படங்கள் குவிச்சிருக்கு. இதுல வந்து ரொம்பவே எல்லாம் எதிர்பார்த்திருந்தது அஜித் சாரோட படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூணு படங்கள் தான் இது வரைக்கும் நூறு கோடி கிளப்ல இணைஞ்சிருக்கு. சோ மொத்தமா பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு படத்துல நம்ம ரஜினி சார் வந்து டாப் லிஸ்ட்ல இருக்காரு. ஏழு படங்கள் வந்து நூறு கோடிக்கு மேல வசூலை கொடுத்து ஒரு புதிய வரலாறு தான் படைச்சிருக்காருன்னு சொல்லணும். அதுல பாத்தீங்கன்னாக்கா சிவாஜி படம் இருக்கு, எந்திரன் படம் இருக்கு, லிங்கா படம் இருக்கு, அப்புறம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆன கபாலி, காலா டூ பாயிண்ட் ஓ, இப்ப petta. சோ அவர் பண்ண எல்லா படங்களுமே பாத்தீங்கன்னாக்கா அசால்ட்டா நூறு கோடிக்கு மேல வசூலை குவிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். சோ இதுக்கு முன்னாடி வந்து விஜய் சார் வந்து அவர் வந்து தக்க வச்சிருந்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா சர்க்கார் படம் வந்திருந்த டைம்ல ஆறு படங்கள் நூறு கோடி வசூல் கொடுத்திருந்தா ஒரே ஹீரோ அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்கார்டு வச்சிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமாட்டா ரஜினி சார் அடுத்து அடுத்து டூ பாயிண்ட் ஓ இப்ப பேட்டன்னு சொல்லிட்டு ரெண்டு படங்கள் நூறு கோடிக்கு மேல வசூல் கொடுத்து இப்ப ஏழு படங்கள் வந்து ரஜினி சார் கையில அந்த சாதனை வந்து அவர் கையில தக்க வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இதன் மூலியமா விஜய் சார் கிட்ட இருந்த ஒரு முக்கியமான ஒரு ரெக்கார்டு இது தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். சோ அந்த வகையில பார்க்கும்போது விஜய் சார் கிட்ட இருந்த அந்த ரெக்கார்டை இப்ப வந்து ரஜினி சார் வாங்கியிருக்காரு. சோ இதை வந்து இப்ப ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கொண்டாடிட்டு வராங்க ஆன்லைன் சோசியல் மீடியால. சோ இருபத்தி மூணு படங்கள் நம்ம தமிழ் சினிமா ஹிஸ்டரியில ஏழு படங்கள் ரஜினி சார் கையில இருக்கு. சோ அந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு ரெக்கார்டு தான் சொல்லணும். சோ ஃபேன்ஸ் இதை பத்தி நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. So most number of hundred club movies அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழ் சினிமால ரஜினி சார் தான் ஏழு ஏழு படங்கள் வச்சிருக்காரு. அடுத்த இடத்துல விஜய் சார் ஆறு படங்கள் வச்சிருக்காரு. இதை பத்தி நம்ம கமெண்ட்ஸ் என்ன? இப்ப அடுத்ததும் ரஜினி சார் வந்து அடுத்தடுத்து ரெண்டு படம் நடிக்க போறாரு, கமிட் ஆயிருக்காங்க. விஜய் சார் ஒரு படம் நடிக்க போறாரு. சோ இன்னமும் பாத்தீங்கன்னாக்கா அடுத்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்க்கும்போது கூட ரஜினி சார் கையில தான் இந்த வந்து ரெக்கார்டு இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.